கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பிரம்மோத்சவம் என்றால் என்ன கேள்வி கேட்கிறார்கள் பக்தர்கள். அந்த கேள்விக்கு என்ன பதில் என்றால், எம்பெருமான் ஒவ்வொரு பாகங்களாய் எல்லாருக்கும் அருள் பாலிக்க வேண்டி பிரம்மோத்சவம் தொழுகை திருவிழா நடைபெறுகின்றன. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், கை கால் நன்னா இருக்கு, உடம்பு நன்னா இருக்கு, நம்மளால ஆலயத்துக்கு வர முடியும், சேவிக்க முடியும். ஒண்ணுமே போகவே முடியாது, ஆலயத்துக்கே போக முடியாதவன் வீட்டில இருந்து தெருவுல இருந்து பெருமாளை பார்க்கணும்னு சொன்னா அவனே நாடி எம்பெருமான் வருவதுதான் பிரம்மோற்சவம். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எம்பெருமான் அருள்பாலிக்கின்றான். இந்த பெருமாளத்திலே ஏழை எளியவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஆரோக்கியத்தினருக்கு நோயின் பிணிகளுக்கு என்று வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் என்னுடைய குழந்தைகள், அனைவரும் என்னுடைய பக்தர்கள், அனைவருக்கும் தரிசனம் கொடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு எம்பெருமான் ஒவ்வொரு வாரங்களால் ஏறி நம் பிணிகளை போக்கும் பொருட்டு நம் முன்னே செய்த பாவங்களை கடை தெரியவே எம்பெருமான் பிரம்மோற்சவ திருத்தேர் விழா நடைபெற்றன. இதில் விசேஷமான அனுகூலம் என்னவென்றால் அம்சவாகனம், சிம்ம வாகனம், சேஷவாகனம் இப்படி ஒவ்வொரு வாகனங்கள் ஏறும்பொழுது பெருமாளுடைய குணானுபவங்கள் மாறுகின்றன. அந்த குணால் மாறி மாறி செவிக்கும் பொழுது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விரட்டிவிட்டு தூயவனாக்கப்பட்டு உத்தமமான பக்திமானா மாத்துறதுன்னா பிரம்மோற்சவம் தான். ஆகையால தான் ஆலயத்தில் இருப்பவர்கள், ஆலயத்தில் வர முடியாதவர்கள் அனைவருக்குமே தரிசனம் கொடுக்க வேண்டிதான் எம்பெருமான் பிரம்மோற்சவம் என்கின்ற விழாவை கொண்டாடுகின்றன. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரம்மோற்சவம் செய்தால் நூறு அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்கும் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மோற்சவம் செய்யும் பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வரவேற்கப்பட்டு அவர்கள் நமக்கு காட்சியளிக்கும் பொருட்டு ஒவ்வொரு வாயும் ஒவ்வொரு தேவர்கள் வந்து நமக்கு அருள் பாலிக்கும் பொழுது அனைத்து தேவதையும் நமக்கு அருள் பாலிக்கும் பொழுது இகபர சுகமெல்லாம் ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவரும் இறைவன் சமம் என்கிற தத்துவ நிலைநிறுத்தும் கொண்டு பிரம்மோற்சவம் சமுதாய விழா கொண்டாடும் திருவிழா திருத்தேர் திருவிழா. ஆகவே இந்த திருவிழாவை நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆடி பாடி அமைந்து எம்பெருமான் தொழில் சனாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.